இந்தியாவிற்கும் பங்களாதேஷுக்கும் இடையிலே போர் நடக்கிறது. போர் நிறைவு பெற்று திரும்பி வருகின்ற பொழுது ஒரு கண்ணி வெடியிலே அயன் கார்டோசா தன்னுடைய காலை வைத்து விடுகிறார். கால் முட்டிக்கு கீழே செதறிடுது, அப்படியே கூழ் மாதிரி ஆயிடுது கால். இப்ப இந்திய ராணுவம் வைத்திருந்த அவ்வளவு ஃபர்ஸ்ட் எய்டு டென்ட்ஸையும் பாகிஸ்தானிய போராளிகள் வந்து சிதைத்து விட்டார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல போய் தன்னை அட்மிட் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனா முதல்ல என்னன்னா, கால்ல இருந்து கொட்டுது ரத்தம், கூழாயிடுச்சு கால் முட்டிக்கு கீழே. முதல்ல போனோடனே என்ன பண்ணுவாங்க, ரத்தம் ஏற்றுவாங்க, அப்புறம் ஆம்பியூட்டேட் பண்ணணும், இது ரெண்டும் நடக்கணும். கார்டோசா சொன்னாரு, ஹேய், பங்களாதேஷ்ல போய் ஒரு பாகிஸ்தான்காரனோட ரத்தத்தை என் உடம்புல ஏற்றிக்கிட்டு ஒரு பாகிஸ்தான் மருத்துவன் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நான் வாழறதை விட சாவாண்டா இங்கே ரத்தமோட சொட்டி, என் காலை வெட்டிடு அப்படின்னு தன் கீழே இருக்கக்கூடிய தன்னுடைய சபார்டினேட் அதிகாரிகிட்ட சொல்றார். அவன் கையெடுத்து கும்பிட்டு சொல்றான், ஐயா உங்க காலை வெட்டுறதுக்கெல்லாம் எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, தயவுசெய்து நான் சொல்றதை கேளுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். முடியாது. என்னன்னா உடனே அவரை தூக்கிக்கிட்டு இந்தியாவுக்கு ஓடி வர்றதுக்கான வாய்ப்பும் அடுத்த ஒன்றரை மணி நேரத்துக்கு கிடையாது. ஏன்னா அப்பதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அந்த பீஸ் நடக்குது. ஜெனரல் அரோராவும் ராணுவ அதிகாரி, பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரியை சேர்ந்து கையொப்பம் போடுகிறார்கள். அந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கப்போ இப்போ ரெண்டு மணி நேரம் ஆகும் கிளம்பணும்னா கூட. கார்டோசா சொல்றாரு, அதிகாரி கீழே இருக்க அதிகாரி கேட்க மாட்டேன்னுக்கிறார். கார்டோசா என்ன பண்ணிருப்பாரு நினைக்கிறீங்க? ஓ, செய்ய மாட்டியா? இடுப்புல அவர் வந்து கோர்க்கா ரெஜிமெண்ட்டை சார்ந்தவர். பிரிட்டிஷ்காரன் சொன்னா, இந்திய ராணுவத்தை கோர்க்கா ரெஜிமெண்ட் ரெஜிமெண்ட் இருக்க வரைக்கும், சீக் ரெஜிமெண்ட் ரெஜிமெண்ட் இருக்க வரைக்கும் இந்திய ராணுவத்தை ஒருவராலும் வெற்றி கொள்ள முடியாது என்று ஆங்கிலேயன் சொல்லிவிட்டு சென்றான். அயன் கார்டோசா தன் வந்து கோர்க்கா ரெஜிமெண்ட்டை சார்ந்தவர். கோர்க்கா ரெஜிமெண்டோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இடுப்புல ஒரு நம்மளுடைய அருவாள் இருக்குல்ல, குட்டியா நம்ம கதிர அருவாள் இருக்கு, அந்த மாதிரி ஒரு சின்ன இடையில இருக்க ஒரு குட்டி குக்குரின்னு பேர் அதுக்கு. அந்த குக்குரி இடுப்புல சொ சொருகி வச்சிருப்பாங்க. அது கோர்க்கா ரெஜிமெண்ட்னுடைய ஸ்பெஷாலிட்டி. அந்த அருவாளை எடுத்தாருங்க, ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லி அவர் காலை அவரே வெட்டினார். வெட்டி கூழா இருந்த அந்த காலை அவருடைய சபார்டினேட்டை கொடுத்து ஓடி போய் அதை புதைச்சிட்டு என்னை இந்தியா பக்கம் தூக்கிட்டு போடான்னு சொல்லி காலை வந்து துணியை போட்டு கட்டிக்கிட்டார். ரத்தம் சொட்ட சொட்ட இந்தியாவிற்கு அவர் அழைத்து வரப்பட்டார். மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார். அவருடைய கால் மருத்துவ ரீதியாக அகற்றப்பட்டது. இப்ப முட்டிக்கு கீழே வந்து அயன் கார்டோசாக்கு ஒரு கால் கிடையாதுங்க. ஆர்டிபிஷியல் லெக் பொறுத்துக்கிறாங்க. ஆறு மாதங்கள் மிலிட்ரி ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அதுக்கப்புறம் எழுந்து மெதுவா நடை பயிலுகிறார்.
இதுக்காக அவருக்கு நம்ம வீரன்னு சொல்லிடலாமா? இது இல்லை அவருடைய வீரம். உங்களுக்கு தெரியும், ஒத்த கால் இல்லைனாக்கா அதுக்கப்புறம் மிலிட்ரியில வாழ்க்கை கிடையாது. இந்த சம்பவம் நடக்கின்ற பொழுது அயன் கார்டோசாவுக்கு only twenty seven twenty eight years தான் அவருக்கு. அப்போ ம் அவர் ஒன்றும் செய்யலை. கால் ஆர்டிஃபிஷியல் லெக் வச்சு நடக்க பழக சரியானதுக்கப்புறம் இருபத்தி ஓரு கிலோமீட்டர் மேரத்தான் ஓடுவதற்கு தன்னை தயார் செய்து கொள்ளுகிறார். ஆறாயிரம் அடி மலையை ஒற்றை கால் ஆர்டிபிஷியல் லெக்கை வச்சுக்கிட்டு ஒரு ராணுவ வீரன் எந்த வேகத்தோடு ஓடி ஏறுவானோ அதே வேகத்தோடு ஓடி ஏறுவதற்கு தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுகிறார். இந்த ரெண்டையும் செஞ்சு முடிச்சுட்டு நேரா அவருடைய உயர் அதிகாரிகிட்ட போய், சார் நான் ராணுவத்தில் மீண்டும் சேர விரும்புகிறேன்றார். சொல்லி, பைத்தியம் ஐயா உனக்கு, ஒத்த கால் இல்லாதவன ராணுவத்தில் எங்க சேர்ப்பாங்க? ஹேண்டிகேப்டை வந்து ராணுவத்தில் சேர்க்க முடியாதுன்றது உனக்கு தெரியாதா? மேஜர் ஜெனரல் சொன்னார், ஒற்றை கால் இல்லாத ஹேண்டிகேப்டை தான் சார் சேர்க்க முடியாது. உங்களுடைய பெட்டாலியன்ல இருக்க யார் கூட வேணாலும் என்னை ஓட விடுங்க, நான் செகண்ட் வந்தேன்னா என்னை சேர்க்காதீங்க. நான் எல்லாரையும் காட்டிலும் வேகமாக ஓடுவேன், எல்லோருக்கும் முன்னாடியும் மலையேறி காட்டுவேன். செய்து காட்டி மீண்டும் ராணுவத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூலை மாத்தி அவர் உள்ள மறுபடியும் ஆர்மியில சேர்றார். சேர்ந்து மேஜர் ஜெனரல் என்ற அந்த அளவிற்கு உயர் பதவிக்கு வந்து இப்ப வரைக்குங்க, நான் சொல்றது இன்னி வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் கார்கில்ல இருக்கக்கூடிய இன்றைய ராணுவ அதிக ராணுவ வீரர்களுக்கு அவர் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், எங்களுக்கு உனக்கெல்லாம் ஒரு கண்ணி வெடியா? ஃபர்ஸ்ட் போருக்கு போனோம்னாலே செத்து போயிருவோம். திருப்பி வரும்போது கண்ணி வெடியில கால் வச்சிட்டோம்னா அங்கேயே சித்திரவதை ஆயிடுவோம். குக்கரி எடுத்து காலை வெட்டுறதா, கத்திரிக்காவே வெட்ட மாட்டோம் நம்ம. சொந்த காலை வெட்டிக்கிட்டு ஒருத்தன் திருப்பி போய் நின்னு ஜெய்ஹிந்தன்னு நிக்கிறான் அப்படின்னாக்க சார் அதுக்கு பேர் அச்சம் தவிர்.